நம்ம பார்க்க போகிறது பயிற்சி 5.2 7th sum. Question பாருங்கள். அதிபரவளையத்தின் மீதுள்ள புள்ளி பியிலிருந்து அதன் குவிய தூரங்களின் வித்தியாசத்தின் மட்டு மதிப்பு குறுக்கச்சின் நீளத்திற்கு சமம் என நிறுவுக அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? இப்போது ஒரு அதிபரவளையம் கொடுத்துட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அதனுடைய புள்ளி இருக்குது பார்த்தீங்களா? பியிலிருந்து குவிய தூரம் இதுக்கு இடையில இருக்கிற அதனுடைய லென்த்து, அதனோட வித்தியாசம், அதோட மட்டு மதிப்பு எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து அதோடைய குறுக்கச்சின் நீளத்திற்கு சமமாக கொடுத்துட்டாங்க. சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், தோராயமாக இது எக்ஸ் அச்சுன்னுவோம், இது ஒய் அச்சா. இது வந்து பாருங்கள், பரவளையம் அப்படின்னும் போது அதிபரவளையத்துக்கு போடுவோமா? இந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இதை ஏ கமா ஜீரோன்னு சொல்லுவோம், இது மைனஸ் ஏ கமா ஜீரோனோமா. இது இயக்குவரை சமன்பாடு. இப்போ இயக்குவரை சமன்பாட்டோட புள்ளியை பார்த்தீங்கன்னா இது இசட்னு எடுத்துப்போம், இது இசட் டேஷ். அதே போல் இதுக்கு முன்னாடி பாருங்க எஸ், இதனுடைய புள்ளி பார்த்தீங்களா? இது புள்ளி, இது எஸ்னும் இது எஸ் டேஷ்னு எடுப்போம். இதுக்கும் இதுக்கும் இடையே ஒரு தூரம் இருக்குது பார்த்தீங்களா? இது எம், அதாவது எஸ் டேஷ்லேருந்து எம்லேருந்து எஸ் டேஷ். சரிங்களா? அதே போல் பாருங்க, எஸ்லேருந்து பிக்கு இடையே இருக்க தூரம் இது பின்னு எடுத்து இங்கே பி டேஷ்னு எடுப்போமா? இப்போது இதுக்கும் இதுக்கும் இடையே உள்ள தூரம் பாருங்கள், இது எம், இது எம் டேஷ். ஓகேங்களா? அப்போது இதனோட தொலைவு எடுக்கும்போது இது சென்டர் பாயிண்ட் 0, இது பார்த்தீங்கன்னா ஏஇ கமா ஜீரோனோமா. இப்போ இது போய் நம்ம பாருங்க ப்ரூவ் பண்ணும்போது அதிபரவளையத்தின் மீதுள்ள புள்ளி பார்த்தீங்கன்னா மீதுள்ள புள்ளி பிஎஃப் எக்ஸ் கமா ஒய்னலாமா? அப்போது இதுக்கான ஃபார்ம் பாருங்கள், எஸ்பி டிவைட் பை பிஎம்மா ஈக்குவல் இ. அதே போல் opposite S dash P comma P into M dash equal ஈயா. இப்போ ரெண்டுத்துக்கும் இடையே உள்ள தொலைவு கண்டுபிடிக்கணும். அங்கே வகுத்தில் இருக்கிற பிஎம் இந்த பக்கம் பெருக்கல்ல மாறுமா? இப்போ SP equal E into PM இப்போ வரும். அதே போல் எஸ் டேஷ் பி ஈக்குவல் இதையும் மாற்றும் போது E into P into M டேஷ்னு வருமா? இப்போ இது ஃபார்முலா படி பாருங்கள், இதுக்கும் இதுக்கும் இடையே உள்ள தூரத்துலேருந்து இதையும் இதையும் கழிக்கும் போது நமக்கு தேவையான ஆன்சர் கிடைக்குமா? அப்போது எஸ் டேஷ் பியிலிருந்து எஸ்பியை கழிக்கும் போது பாருங்கள், எஸ் டேஷ் பி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? இ இன்ட்டு பி எம் டேஷா மைனஸ் எஸ்பிக்கு இ இன்ட்டு பிஎம்மா. இப்போ ரெண்டுத்துலேயும் காமனாக இ இருக்கா? இப்போ வெளியே எடுத்துடலாமா? எடுக்கும்போது உள்ள என்ன இருக்கும்? பிஎம் டேஷ் மைனஸ் பிஎம்னு வருமா? அப்போது இது ரெண்டும் பாருங்க, பிஎம் பாருங்க, பிஎம் டேஷ் எம் பின்னும் போது மாற்றி எழுதும் போது இது எப்படி எழுதலாம்? ஃபார்முலா படி E into M into M டேஷ்னு எழுதலாமா? அப்போது எம் இன்ட்டு எம் டேஷ்க்கு இது எம், இது எம் டேஷ் சேம் பாருங்கள், இசட் இசட் டேஷ். அப்போ மாற்றி எழுதும் போது இதுக்கு பதிலாக E into Z into Z டேஷ்னு வருமா? இப்போ இதுக்கான ஃபார்ம் பாருங்கள், இசட்டோட வேல்யூ நமக்கு தெரியும், இசட் டேஷ்னோட வேல்யூ நமக்கு தெரியும். சரிங்களா? ஃபார்முலா அப்படி எடுத்து எழுதும் போது E into root of x2 minus x1 whole square plus y2 minus y1 whole square. இந்த இடத்துல பாருங்கள், இசட்டோட வேல்யூ நமக்கு தெரியும். Z equal AE A divide by E comma ஜீரோவா? இசட் டேஷ் பார்த்தீங்கன்னா minus A divide by E comma ஜீரோவா? இது x1, இது y1, இது x2, இது y2. சரிங்களா? அப்ளை பண்ண பாருங்க, E into root of X two என்ன? மைனஸ் ஏ டிவைட் பை இயா? மைனஸ் எக்ஸ் ஒன்று plus a divide by e whole square plus y two என்ன? Zero minus y one zero whole square, சரிங்களா? Equal e into root of, இப்போது மைனஸ் ஏஇ மைனஸ் ஏ இருக்கா? அப்போ கூட்டும் போது மைனஸ் டூ ஏ அடிமா ஒன்று இருந்தால் அதுக்கு ப்ளஸ் மைனஸ் பண்ணிக்கலாமா? இப்போ டிவைட் பை ஏ இ மேலே பார்த்தீங்கன்னா minus a minus a two minus a வருமா? ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் இங்கே ஜீரோ ஸ்கொயர்னு வரும். இ இன்ட்டு ரூட் ஆஃப் எழுதும் போது இந்த ஸ்கொயர் வந்து மைனஸ் டூ ஏக்கும் வரும், டிவைட் பை இ ஸ்கொயர்னு வரும். இது தேவையில்லை ஜீரோ ஸ்கொயர்னும் போது. இப்போ ஸ்கொயர் பண்ணலாமா? E into root of minus ரெண்டு ஏ இன்ட்டு மைனஸ் ரெண்டு ஏன்னும் போது மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, a into a a square divide by e square. ரூட்டை பிரித்து கொடுக்கும்போது பாருங்கள், இ இன்ட்டு ரூட் நாலு a square divide by root e square. ரூட்லேருந்து வெளியே வந்துச்சுன்னா இ இன்ட்டு ரெண்டு ஏன்னு வருமா? இதில் நாலில் பாதி ரெண்டு, ஏ ஸ்கொயர்னும் போது ஏ மட்டும் வரும். ஸ்கொயருக்கும் ரூட்டு கேன்சல் ஆச்சுன்னா இ மட்டும் வருமா? இங்கே பெருக்கல்ல ஒரு இ இருக்குது, இங்கே இருக்கிற வகுத்தில் இருக்குது. ரெண்டு கேன்சல் ஆச்சுன்னா டூ ஏ, சரிங்களா? அப்போ இதுக்கு இடையே உள்ள தூரம் பார்த்தீங்கன்னா டூ ஏ. பிளாக்கில் கொடுத்துக்கோங்க.